Hello everyone and welcome to Suga's Kitchen. வணக்கம். இன்றைக்கி ஏலகிரியில் இங்கே மலையிலேயே வளர்கிற கடுக்காய் நல்லா காய வச்சுருக்கா. அண்டு இங்கே வந்து நிறைய மரம் இருக்குது. ஒன்றும் சேர்க்காத பெஸ்டிசைடு இன்செக்டிசைடு ஒன்றுமே சேர்க்காதிக்கு பியோர் ஃப்ரெஷ் கடுக்காய். இங்கே இது எங்கே இருக்க மாதிரி சொல்லுங்கள்.
இது கொல்லியில் இருக்கு.
டேக்கு
நம்ம கொல்லியில் இருக்குது.
அதை எப்படி பறித்து இது பண்ணி
ஆ அடித்து பறித்து பொறுக்கி கொண்டாந்து உணர்த்தோம்.
ஆ எவ்வளோ நாள் காயும் இது?
காயும் ஒரு வாரம் ரெண்டு வாரம்.
ரெண்டு வாரம் காயுமா?
வெயில் வந்தால் காஞ்சிரும்,
வெயில் வந்தால் ஒரு நாலு நாளில்
ஆ
மழை இருந்தால்
கூட காஞ்சிடும்.
டேக் ரோல்.
சரி.
வெயில்
இப்போ இந்த சீசனில் எவ்வளோ நாள் ஆகும் காய?
இதா இது வெயில் காய்ஞ்சானா ஒரு அஞ்சு ஆறு நாளில் காஞ்சிரும்.
நல்லா காஞ்சிடும்.
இங்கே நல்லா காஞ்சிரும்.
நல்லா காஞ்சிடும்.
ம் இதே வெயிலுக்கு காயுமா?
ஆ, இதே வெயிலுக்கு நல்லா காயணும்.
காயும்.
ஆ
அப்போ தான் நல்லா காய் நல்லா அழகாக இருக்கும், காரக்காய் மாதிரி.
ஆ.
இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க?
இது தான் மருந்துக்கு உதவுதாங்க.
ஆ
தூள் பண்ணி சாப்பிடலாம், நல்லது.
இது எப்படி தூள் பண்ணுறாங்கன்னு தான் தெரியல.
ஆமாம். ஸோ இந்த கடுக்காய் யாருக்காவது வேணும்னா என்னோடய WhatsApp number nine four eight three eight six six eight eight ஃபைவ்க்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
எங்கே போன இந்த யானை பாரு, எங்கே போய்?
நாங்கள் இப்படியே தான் கடுக்காய் ஹோல் ஃபார்மாக விற்க போகிறோம்.
ஆ.
ஸோ அது இப்படியே வேணும்னா சொல்லுங்க.
தூள் பண்ணி குடிக்கணும்.
பவுடர் பண்ணி நாங்கள் கொடுக்கறதில்ல, because powder பண்ணால் அது கடையில் இதிலெல்லாம் கொடுத்தெல்லாம் முடியாது. ஸோ நம்ம மில் கிரைண்டர்லேயும் இதை பொடிக்க முடியாது. பட் நல்லா காய வச்சுட்டு இந்த ஹோல் கடுக்காயை சேல் பண்ணுறோம். யாருக்காவது வேணும்னா சொல்லுங்க.